வணக்கம். இதான் தெய்வமனைன்ற தைப்பொங்கல். வீட்டை பொங்கிட்டு நான் தெய்வமனையில் பொங்கணும் பண்ணி வந்து பச்சரிசி போட்டு வெறும் பச்சரிசியில் பொங்கி இருக்கிறேன். வந்து இன்றைக்கு தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை கரும்பு வச்சுட்டு நிற்கிறேன். அப்போ என்ன சிந்திக்கிறேன்னு சொன்னால், சில பேர் இந்த தைப்பொங்கல் நாளில் சில பேர்கிட்ட நடத்தைகளை பார்க்குறது சில பேர் சிந்திக்க தோணுது. எப்படின்னு சொன்னால், சில பேர் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துட்டால் அதை பாரா பாராட்ட மாட்டேன்னு நெகட்டிவ் எடுத்து சொல்லணும். உதாரணமாக ஒரு நல்ல இடத்துல ஒரு பிள்ளை கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னால், நல்ல பிள்ளையை கட் நல்ல இடத்துல கல்யாணம் கட்டிட்டான்னு சொல்ல மாட்டேன். எப்படி சொல்லுவேன்னு சொன்னால், அவன் கொஞ்சம் கருவல் இல்லாட்டிக்கு அவன் கொஞ்சம் ஒரு கால் நடக்கிற ஒரு மாதிரி அதான் கட்டினது என்று சொல்லுவினோம். அதே மாதிரி ஒருத்தன் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணிட்டான், இல்லாட்டிக்கு ஏழில் பாஸ் பண்ணிட்டான், அது பாஸ் பண்ணின தாயும் தகப்பனும் ஒற்றியே ஏற்றி இறக்குறதானே, அதால தான் அந்த புள்ள பாஸ் பண்ணது. அந்த புள்ள பாஸ் பண்ணடா அம்மா அப்பா ஏற்றி இறக்காமல் வேறு யாரடா பக்கத்து வீட்டுக்காரனா ஏற்றி இறக்குவான். அப்பா ஏற்றி இறக்கி பாஸ் பண்ணடா நீ ஒருக்கா பாராட்டு பாராட்ட முடியாடிக்கு வாயை பற்றி கொண்டுட்டேன். அம்மா அப்பா ஏற்றி பாடுபட்டு தான் பாஸ் பண்ணேன்டா, அந்த பிள்ளை பாஸ் பண்ண இல்லையா, வேறு கையாலையா எழுதுனது. அப்படி நெகட்டிவாக தான் கனவை யோசிப்பினோம். அதே மாதிரி சில பேர்கிட்ட சில விசேட திறமைகள் இருக்கும், கலைத்திறமை இருக்கும், ஆடல் பாடல் நடிப்பு திறமைகள் இருக்கும். அப்போ ஒருத்தர் அப்படி பட நான் அதை வெளிப்படுத்தினா அதுக்கு ஒரு குற்றம் சொல்லுவேன், அதை பாராட்டுற மாதிரி இல்லை. இது எங்கட சமூகத்தில் எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. நீங்களும் அன்றாடம் இந்த வேதனையை அனுபவிப்பீங்கள். நானும் அப்படி சில பிரச்சனைகளை கண்டிருக்கிறேன். ஆனால் இப்படியானவர்களை நாங்கள் வாழ்க்கையில் டிலீட் பண்ணிவிட்டு அவையை நாங்கள் தவிர்த்து விட்டு கொண்டு எங்களோட பாதையை பார்த்து நடந்து போகிறது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ பாருங்கள், தெய்வமனையில் நான் வந்து அம்மாவுக்கு வீட்டில் இருந்து கொண்டாந்து வடையும் வச்சுட்டு அப்பாவுக்கும் ஐயா என்று தான் சொல்கிறது, கடைச்சாமியாருக்கும் வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு வீட்டில் எப்படி என் பிள்ளைகள் மனைவி பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு சந்தோஷமோ அதே மாதிரி அம்மாவோட இருக்கிறதுக்கு எனக்கு சந்தோஷம். நான் இந்த பாருங்க எழுதியிருக்கிறேன், இதுதான் நான் சின்னதில் இருந்தது. எப்போதும் அம்மாவோட இருக்க விருப்பம், எப்போதும் அம்மாவோட இருக்க விருப்பம் என்று எழுதியிருக்கிறேன். அப்படி எனக்கு ஒரு விருப்பம் உண்டு. என் பிள்ளைகளை எவ்வளவு நான் நேசிக்கிறேனோ, என் மனைவி பிள்ளைகளை நேசிக்கிறேனோ, அம்மாவை இப்போவும் நேசிக்கிறேன். அம்மா இறந்து எண்பது அம்மான்னு என்று சொன்னால் இப்போ நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு, ஆனால் நான் அம்மாவோட வந்து கதைப்பேன், சுகம் விசாரிப்பேன். அம்மா வந்த உடனே என்ன எப்படி இருக்கிறேன்டுவா, சாப்பிட சொல்லி கேட்பா, தேத்தனி குடிக்க சொல்லி கேட்பா, குடிச்சனியா சாப்பிட்டனியா, தலையடியா தம்பிட்டெல்லாம் கேட்பா, கவனமாக போய் வர சொல்லி சொல்லுவா. இன்றைக்கு ஜனவரி பதினாலு, இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி தங்கச்சி பிறந்தது. இந்த ஜனவரி இருபது தான் அம்மா இறந்தவ. இதெல்லாம் கண்ணீரால் எழுதின இதயத்தை இதயத்தை அப்படியே கீறி ரத்தத்தை பார்த்து வேதனை உள்ள விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாது. சரி, தைப்பொங்கல் நாளில் நல்ல நினைவு, அம்மான்ற நினைவு நல்ல நினைவு. இனி நான் சாப்பிட போகிறேன், பொங்கல் நான் சாப்பிட போகிறேன். நன்றி, வணக்கம்.